வணக்கம். தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி எப்போது? தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய பஞ்சப்படி வழங்கப்படாததற்கு மனித உரிமை மீறல் நடந்துள்ளதாக கூறி மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் ஆணையம் வழக்கு பதிவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் மூணாறில் விசாரணை நடத்தப்பட்டது. தேவிகுளத்தைச் சேர்ந்த திலீப் தோமஸ் வழக்கறிஞராக ஹாஜரானார். அவருடன் ராமர், கரீம், சண்முகநாதன், பழனிச்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விசாரணையில் மனித உரிமை மீறல் நடக்கின்றது என்றும் நடந்துள்ளது என்றும் சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்றும் கமிஷன் கண்டறிந்தது. தொடர்ந்து தொடுபுழாவில் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மனித உரிமை ஆணையத்தின் ஹியரிங் நடத்தப்பட்டது. முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதியும் இப்பொழுது மனித உரிமை ஆணையத்தின் சேர்பர்சனுமான திரு அலெக்சாண்டர் தோமஸ் விசாரணை நடத்தினார். அந்த விசாரணையில் அரசின் டெபியூட்டி லேபர் கமிஷனர் இதில் கலந்து கொண்டு இந்த விவகாரத்தை தொழிற்சங்கங்கள் லேபர் கோர்ட்டில் விசாரணைக்காக எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் வாதிட்டார். ஆனால் நம் தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படும் தொழிற்சங்கங்களுக்கும் லேபர் கமிஷனுக்கும் எதிராக இருப்பதால் நாங்கள் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் Sivakumar driver, Kanagaraj driver, Ramar P P C, Palanisamy P P C இவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் வழக்கில் கட்சி சேர்ந்து நடத்தப் போகிறோம் என்றும் மனித உரிமை ஆணையம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்றும் மூணாறில் வைத்து நடந்த ஹியரிங்கில் கூறினார்கள். பஞ்சப்படியில் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன என்பதை குறித்து இந்த செய்தி தொடரில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மினிமம் வெஜ் சட்டத்தின் கீழ் எண்பத்தி ஆறு பிரிவுகளுக்கு பஞ்சப்படி வழங்கும் விதிமுறைகள் உள்ளன. அதில் எண்பத்தி ஐந்து பிரிவுகளுக்கு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மினிமம் வெஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் போர்டு மூலம் உரிய பஞ்சப்படி வழங்கப்பட்டு வருகிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று மனித உரிமை கமிஷன் கூறியிருக்கும் பொழுது தோட்ட தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி நிர்ணயம் செய்யப்படும் பிஎல்சி பிளான்டேஷன் லேபர் கமிட்டி என்பது அரசால் அங்கீகரிக்கப்படாத அமைப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சமம் நூறு என்ற அடிப்படை வருடத்தில் நிச்சயிக்கப்பட்ட பஞ்சப்படி நூறு பாயிண்டிற்கும் மேல் உயரும் ஒவ்வொரு பாயிண்டிற்கும் எட்டு பைசா, டிரைவர் சூப்பர்வைசர் ஸ்பெஷல் கேட்டகிரி தொழிலாளிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொகை நூறு பாயிண்டிற்கும் மேல் இரண்டு ரூபாய் எட்டு பைசா. அந்த காலகட்டத்தில் தோட்டம் தொழிலாளிகளுக்கு பிஎல்சி கமிட்டி நிச்சயம் செய்தது நாலரை பைசா.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு தொன்னூற்றி ஒன்பது சமம் நூறு என்ற அடிப்படை வருடத்தில் மையமாக வைத்து நிர்ணயிக்கப்பட்ட தொகை நூற்றி ஐம்பது பாயிண்டிற்கும் மேல் உயரும் ஒவ்வொரு பாயிண்டிற்கும் தினக்கூலி தொழிலாளிகளுக்கு ஒரு ரூபாய் என்றும் மாத சம்பளக்காரர்களுக்கு இருபத்தி ஆறு ரூபாய் என்றும் நிச்சயம் செய்தார்கள். ஆனால் நம் தோட்டம் தொழிலாளிகளுக்கு ஆறரை பைசா என்று பிஎல்சி கமிட்டி நிச்சயித்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் மற்ற எண்பத்தி ஐந்து பிரிவுகளுக்கு நூற்றி அறுபத்தி ஐந்து பாயிண்டிற்கும் மேலாக உயரும் ஒவ்வொரு பாயிண்டிற்கும் தினக்கூலி தொழிலாளர்களுக்கு ரெண்டு ரூபாய் முப்பது பைசா, மாத ஊதியக்காரர்களுக்கு அறுபது ரூபாய் என நிச்சயம் செய்தார்கள். அது அவர்களுக்கு கிடைத்தது, கிடைத்து கொண்டும் இருக்கிறது. இதைத்தான் மனித உரிமை ஆணையம் கூறியது. இப்படி இருக்கும் பொழுது இங்கு எந்த சமத்துவம் இருக்கிறது? இங்கு சட்டமீறலும் நடந்துள்ளது என தெளிவாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினைந்து அன்று இந்திய ஜனாதிபதிக்கு மனு அளிக்கப்பட்டது. அதற்கு லேபர் கமிஷனர் பிஎல்சி கமிட்டியில் ஒரு முக்கியமான ரிப்போர்ட் சமர்ப்பித்தார். அதில் பழைய அடிப்படை வருடமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சமம் நூறு என்ற அடிப்படை வருடம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு சமம் நூறு அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு ஒவ்வொரு பாயிண்டிற்கும் ஒரு ரூபாய் நாற்பத்தி ஓரு பைசா, மாத ஊதியக்காரர்களுக்கு முப்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஆறு பைசா இவர்களுக்கு கிடைப்பதற்கு தகுதி உள்ளது என ரிப்போர்ட் சமர்ப்பித்தார். இந்த காலகட்டத்தில் எண்பத்தி ஐந்து பிரிவுகளில் உள்ளவர்களுக்கு மேல் குறிப்பிட்டது போல் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதில் பகுதி பணம் கிடைப்பதற்கு தகுதியுள்ளது என ரிப்போர்ட் சமர்ப்பித்தும் அதை இந்திய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட மனுவிலும் honourable speaker, honourable chief secretary, honourable மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் இவர்கள் முன்பு அங்கீகரிக்கப்பட்ட கமிட்டியான மினிமம் வேஜ் அட்வைசரி போர்டு சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ரெக்கமெண்டேஷன்களிலும் ஓவர் ரூல் செய்து கொண்டு லேபர் கமிஷனரும் பிஎல்சி கமிட்டியும் தீர்மானம் எடுத்தது. இதை எதிர்த்து தான் நாங்கள் வாதாடுகிறோம் என்று கமிஷன் முன் எடுத்துரைத்தோம். கமிஷன் டெபியூட்டி லேபர் கமிஷனர் கோரிக்கை நிராகரித்து நமது கோரிக்கையை ஏற்று பரிபூரண சுதந்திரமாக நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு நமக்கு தகுதியுள்ளது என தீர்ப்பு வழங்கினார். மனித உரிமை ஆணையம் நிலைமையை அறிவித்த பின்பும் பிஎல்சி கமிட்டியும் லேபர் கமிஷனரும் தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படும் இந்த நிலையை எதிர்த்து சிறந்த தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை என்றால் போராட்டத்தின் இரண்டாம் கட்ட நிலைக்கு செல்வோம் என தொழிலாளர்கள் அறிவித்துள்ளனர். தொழிலாளர்கள் மற்றும் சமூக நல ஆர்வலர்கள் பஞ்சப்படி கோரிக்கையை வித்தியாசமான முறையில் வலியுறுத்தும் இரண்டாம் கட்ட போராட்டத்தை தொடங்க உள்ளனர். இந்த போராட்டத்தின் வீடியோ பதிவு விரைவில் வெளியாகும் என்றும் கரீம், ராமர், சண்முகநாதன், பழனிசாமி மற்றும் இவர்களுடன் இணைந்து செயல்படும் அனைவரும் அறிவித்தனர்.
Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.